நங்கநல்லூர் மண்டலம் நங்கநல்லூர் ஒன்றியத்தினுடைய அலுவலக திறப்பு விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய நங்கநல்லூர் மண்டல தலைவர் சகோதரர் ராமகோபாலன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற சென்னை கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் சகோதரர் குமார் அவர்களே, சகோதரர் திரு நரசிம்மன் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு கட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பதினாலு கோடி பதினைந்து கோடிக்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் கொண்டிருக்கின்ற ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி. உலகத்திலேயே பெரிய அதிக அளவிலான உறுப்பினர்களை கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி. அப்படிப்பட்ட கட்சி நம்முடைய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு அமித்ஷாஜி அவர்கள் தேசிய தலைவராக இருந்த பொழுது ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அலுவலகங்கள் கட்டி கொடுக்கப்பட வேண்டும், கட்டி கொடுக்கப்படும் என்று சொல்லியிருந்தார்கள். அதே போல இப்போ இந்தியா முழுவதும் மாவட்டங்களுக்கான, குறிப்பாக தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் கூட நம்மளுடைய மாவட்ட அலுவலகங்கள் கட்டப்படுகிறது. சில கிட்டத்தட்ட பதினான்கு பதினைந்து மாவட்டங்களுக்கு மேல நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தான் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்கள் கோயம்புத்தூருக்கு வந்து நமக்கு மாவட்ட அலுவலகங்களை திறந்து வைத்தார்கள். இன்றைக்கு நம்மளுடைய மாநில மண்டல தலைவர் சகோதரர் திரு ராமகோபாலன் அவர்களுடைய முயற்சியில நம்மளுடைய மண்டலத்துக்கும் கூட அலுவலகம் வேண்டும், கிளைகளுக்கு கூட அலுவலகம் வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு நம்முடைய சகோதரர் நல்ல ஒரு ஆபீஸை ஏற்படுத்தி இன்றைக்கு திறப்பு விழாவும் பண்ணியிருக்கிறோம். உங்கள் இந்த மண்டலை சார்ந்த மாவட்டத்தை சார்ந்த நிர்வாகிகள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இன்னும் நீங்கள் ஒரு அலுவலகம் வைக்க வேண்டும். அது அலுவலகத்துல இந்த பகுதி ஒரு போர்டுகள் வச்சிருந்தீங்க. அதுல இந்த மாவட்டத்தினுடைய நிலப்பரப்பு என்ன, இந்த மாவட்டத்தினுடைய ஊராட்சிகள் என்ன, இந்த மாவட்டத்தினுடைய வார்டுகள் என்ன, இந்த மாவட்டத்தினுடைய தெருக்கள் பெயர் என்ன, இந்த மாவட்டத்தினுடைய போலிங் மண்டலனுடைய போலிங் பூத் என்ன, இப்படி ஒரு சிறப்பான பணியை செய்தார். அவர் பேர் என்னப்பா? திரு வெங்கடேசன் அவர்கள், மாநில பொதுக்குழு உறுப்பினர் திரு வெங்கடேசன் அவர்கள் அந்த சிறப்பான பணியை செய்தார். ஒரு அலுவலகம், ஒரு மண்டலத்திற்கான அலுவலகம் ஒரு சிறப்பான அலுவலகமாக இருக்கிறது. இந்த சிறப்பான பணியை செய்த மண்டல குழுவை சார்ந்த உங்கள் மண்டல தலைவர் உள்ளிட்ட அந்த குழுவை சார்ந்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி கொள்கைக்கு அடிப்படையிலான கட்சி. இந்த ஒரு கட்சின்னா ஒரு அடிப்படை கொள்கைகள் இருக்கணும். அப்படி கொள்கை இருக்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. நம்ம இந்த நாட்டுக்கு என்னென்ன செய்யணும்னு சொல்லியிருந்தோமோ அத்தனையும் செய்திருக்கிறோம். நம்ம கட்சியினுடைய நிறுவனர் திரு சியாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள். திரு சியாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள் காஷ்மீர்ல ஆர்டிகல் முன்னூத்தி எழுபதை எடுக்க வேண்டும் என்பதற்காக காஷ்மீர்ல போராடி அங்கு காஷ்மீர ஜெயில தன்னுடைய இன்னுயிரை இருந்து தியாகம் செய்தார்கள். நம்முடைய கட்சியினுடைய பவுண்டர்கள்ல மிக முக்கியமானவர். அவருடைய கனவு இன்றைக்கு நிறைவேறி இருக்கிறது. காஷ்மீர்ல ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது தூக்கி எறியப்பட்டிருக்கிறது. அதே போல அயோத்தியில ராமர் கோயில் கட்டுவோம்னு நம்ம சொல்லியிருந்தோம். இந்த நாட்டிற்கு அயோத்தியில ராமர் கோயில் கட்டப்படும் என்ற தேசத்திற்கு வாக்குறுதி கொடுத்திருந்தோம். அந்த வாக்குறுதியை நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களும் நம்முடைய உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு அமித்ஷாஜி அவர்களும் நிறைவேற்றியிருக்கிறார்கள். ஏன்னா இதெல்லாம் சில பேர் பண்ணவே முடியாதுன்னாங்க. ஆனா நாம இந்த நாட்டுக்கு என்ன சொன்னோமோ அதை செய்திருக்கிறோம். அதுக்கு அடுத்தது யூனிஃபார்ம் சிவில் கோடு வர வேண்டும் என்பது நாம் எல்லாம் சொல்லியிருந்தோம். அதே போல இப்போ உத்தரகாண்ட் அரசாங்கத்துல நாம் யூனிஃபார்ம் சிவில் கோடை கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இப்படி நாம் கட்சியினுடைய அடிப்படை என்ன, நம்முடைய கட்சியினுடைய அடிப்படை, நம்முடைய இன்னொரு பவுண்டர் பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயா அவர்கள், அவர்கள் அந்தியோதயா, அதாவது கடைசி மனுஷனுக்கும் சம உரிமை கிடைக்க வேண்டும், கடைசி மனுஷனுக்கும் அரசாங்கத்தினுடைய அத்தனை திட்டங்களும் சென்று சேர வேண்டும் என்பது நம்முடைய பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயா அவர்களுடைய வாதமாகும். அது போலதான் நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்றைக்கு அனைவருக்கும் குடி குடிநீர் திட்டம், அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டம், ஏழை எளிய மக்களுக்கு கிட்டத்தட்ட எண்பது கோடி பேருக்கு மாசத்துக்கு ஐந்து கிலோ அரிசி ஒரு கிலோ பருப்பு நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இலவச கேஸ் கனெக்ஷன் நேற்றைக்கு மகளிர் தினம் கொண்டாடி இருக்கிறோம். விமன் எம்பவர்மெண்ட் பண்ண வேண்டும் என்பது நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு சகாப்தத்தை செய்திருக்கிறார்கள். சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடை எந்த கட்சியும் செய்யல, செய்ய முன்வரல. ஆனால் நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சி முன் வந்து பாராளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு நம்முடைய தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் கொடுக்க வேண்டும் என்ற அந்த சட்டத்தை, வரலாற்று சிறப்புமிக்க சட்டத்தை நிறைவேற்றியிருக்கிறது. அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டிற்கு, தமிழ் மண்ணிற்கு, தமிழ் மொழிக்கு, தமிழ் கலாச்சாரத்திற்கு இன்றைக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருப்பது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். இந்த கட்சியினுடைய ஒரு அடிப்படை ஏழை எளிய மக்கள் அனைவரும் மேல வரணும். அதான் நம்மளுடைய பிரதமர் சொன்னார், சப்கா சாத், சப்கா விகாஸ், சப்கா விஸ்வாஸ், சப்கா பிரயாஸ். அனைவருடைய வளர்ச்சி, அனைவருடைய நம்பிக்கையோடு, அனைவருடைய முயற்சியோடு இந்த வளர்ச்சியானது நிறைவேற வேண்டும். அனைவரும் இணைந்து வளர்ச்சியை செய்ய வேண்டும், வளர்ச்சி நோக்கி போக வேண்டும் என்பது. அதை நோக்கி நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கடந்த பத்தாண்டுகளில் நாம் வேலை செய்து கொண்டிருக்கின்றோம். சகோதரர்களே, இன்றைய அலுவலகம் நம்முடைய நங்கநல்லூர் மண்டலத்தினுடைய அலுவலகம் நாளைய சட்டமன்ற உறுப்பினருடைய அலுவலகமாக மாற வேண்டும் என்பதுதான் உங்கள் அனைவரும் உங்கள் அனைவருடைய கோரிக்கை எண்ணமாக ஒரு எண்ண ஓட்டமாக இருக்கிறது. அதற்கு இன்னும் நாட்கள் நம்ம இடத்துல கிட்டத்தட்ட பத்து மாதங்கள் தான் இருக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் நாம் ஒவ்வொருவரும் கடுமையாக வர நாட்கள்ல கடுமையாக மக்களிடத்துல நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய பத்தாண்டு சாதனைகளை மக்களிடத்துல எடுத்து சென்று நாம் சாதனைகள் செய்திருக்கிறோம். ஒவ்வொரு வீட்டுக்கும் கூட நம்முடைய பிரதமர் அவர்களுடைய திட்டங்கள் சென்று சேர்ந்திருக்கிறது. மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய திட்டங்களை மக்களிடத்துல எடுத்து சென்று திமுக அரசாங்கத்தினுடைய தோல்வியை மக்களிடத்துல எடுத்து சென்று நாம் மிகப்பெரிய அளவுல நாம் வருகின்ற தேர்தல் நமக்கான தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி மிகப்பெரிய ஆட்சி அமைக்கக்கூடிய தேர்தலாக இந்த தேர்தல் இருக்கும். நாம் அனைவரும் இப்ப அதற்கான கடுமையாக வேலை செய்வோம் என கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத். பாருங்க, நாம் நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அனைத்து தேர்வுகளும் தமிழ்ல கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கோம். இந்த combined defence services, C R P F, C I S F இதுல எல்லாம் நாம தமிழ்ல தேர்வு எழுதுறது கொண்டு வந்திருக்கோம். ரயில்வேல தமிழ்ல தேர்வு எழுத கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி பேங்கிங் எக்ஸாம்ல தமிழ்ல தேர்வு எழுத கொண்டு வந்திருக்கோம். யூபிஎஸ்சியில தமிழ்ல தேர்வு எழுத கொண்டு வந்திருக்கோம். தமிழ் மொழிக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பது தேர்வு மட்டும் நமக்கு உள்ள நான் சொன்னேன், ஐநா சபையில முதல் முதல்ல தமிழ்ல குரலை, நம்மளுடைய தமிழ் குரல் கேட்டதுன்னா அது ஐநா சபையில தான். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஐநா சபையில தமிழனுடைய குரல் ஒலித்தது. இன்றைக்கு தமிழ தமிழனுடைய நமக்கு தமிழ்நாட்டினுடைய ஆதாரம் திருக்குறள். அந்த ஆதாரம் திருக்குறளை உலகம் முழுவதும் எடுத்து செல்வதோடு மட்டும் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு மொழிகள்ல திருக்குறளை மொழிபெயர்த்து கொடுத்திருக்கிறோம். திருவள்ளுவருக்கு கலாச்சார மையங்களை அமைக்கப்படும் நாம் சொன்னோம். திருவள்ளுவர் கலாச்சார மையங்கள் அமைக்கப்படும் சொல்லும் போது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில சொன்னதை நாம் இன்றைக்கு நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி சிங்கப்பூர், மலேசியா, அமெரிக்கா, ஸ்ரீலங்கா போன்ற நாடுகள்ல நம்மளுடைய கலாச்சார மையங்களை அங்கு நிறுவியிருக்கிறோம். காசி தமிழ் சங்கம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். பாரதியாருக்கு பெருமை சேர்த்தும் விதமாக பாரதியாரினுடைய வாரணாசியில, பிரதமரனுடைய தொகுதியான வாரணாசியில இந்து பனாரஸ் யூனிவர்சிட்டியில அங்கு நாம் பாரதியாருக்கு ஒரு இருக்கை அமைத்து கொடுத்திருக்கிறோம். இதெல்லாம் இன்றைக்கு தமிழுக்கு அதிகமாக பெருமை சேர்ப்பது நான் தான். ஏன்னா யூபி அரசாங்கம் இருந்தாங்களே, காங்கிரசும் திமுகவும் அரசாங்கத்தில் இருந்தப்போ அவர்கள் தமிழுக்கு செய்த சேவை என்ன, தமிழை எந்த அளவுக்கு பரப்பினார்கள். ஆனால் இன்றைக்கு தமிழை, தமிழ் இலக்கியங்களை, தமிழ் மொழியை உலகத்திலேயே தொன்மையான மொழி தமிழ் மொழி என்று நம்முடைய பிரதமர் அவர்கள் இங்க வந்து சொல்லல, உலகம் முழுவதும் போற இடத்துல சொல்றாரு, வேற நாடுகள்ல போய் சொல்றாரு. அப்ப தமிழ் மேல, தமிழ் மொழி மேல யாருக்கு பட்டிருக்கிறது? ஜல்லிக்கட்டை வந்து உங்களுக்கு தெரியும், தமிழர்களுடைய வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டை வந்து நடைபெறாம செய்தது காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமும். ஆனால் மீண்டு ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்து ஜல்லிக்கட்டை கொண்டு வந்தது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். இப்படி தமிழுக்கு நாம் தான் அதிகமாக பெருமை சேர்த்து கொண்டிருக்கோம்.
சார், இந்தி மொழி தெரியாததால் சார் இந்தி மொழியை தெரிந்து கொள்ளாதால் ஒன்றும் ஆக போவதில்லை. டெல்லியில இருக்கிற எனக்கு இந்தி தெரியாதா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் கஷ்டமா இல்லை அப்படின்னு கனிமொழி சொல்லியிருக்காங்க.
அவங்க எல்லாம் ஹிந்தி பேசுறாங்க. நாங்க நான் சொன்னோன்னே சொல்லுங்க.
சார், மேகதாது ஆயத்த பணிக்கு வந்து
அடுத்தது
சார் மேகதாது அணை ஆயத்த பணிக்கு வந்து ராமதாஸ் வந்து மத்திய மாநில அரசுகள் தலையிட்டு நிறுத்தி வைக்கணும்னு சொல்லியிருக்காரு.
என்னதுன்னா,
மேக கர்நாடகாவில் மேகதாது அணை கட்டுறதுக்கு ஆயத்த பணி நடந்துட்டு இருக்கு.
மேகதாது அணை விஷயத்துல மத்திய மாநில மத்திய அரசு.
இதை மத்திய மாநில அரசு வந்து தலையிட்டு நிறுத்தி வைக்கணும்னு சொல்லிட்டு ராமதாஸ் சொல்லியிருக்காரு.
இது மேகதாதுவை பொறுத்தளவுக்கு மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கங்களும் இணைந்து ஒரு சுமூகமான முடிவு எடுப்பாங்க.
சார், மீனவர் கைது விவகாரம் மத்திய அரசுடைய பேச்சுவார்த்தை எப்படி இருக்கு? இலங்கை அரசு இதை சம்பந்தமா என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்றாங்க? இரு நாட்டு மீனவர் பேச்சுவார்த்தை எப்ப தொடங்க போறீங்க?
பாருங்க, மீனவர்கள் விஷயத்தை பொறுத்தளவுக்கு நான் ஒரு டீட்டெயிலாக சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி மீனவர் நலத்துறையினுடைய அமைச்சராக இருந்ததுனால முதல் முதல்ல மீனவர்களினுடைய நலனுக்காக ஒரு தனி அரசாங்கத்தை கொண்டு வந்தது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். அது மட்டுமல்ல, மீனவர்களினுடைய வாழ்க்கை மேம்பாட்டிற்காக கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடி ரூபாய் முதல் முதல்ல இந்த பத்தாண்டுகள்ல தான் ஒதுக்கி, இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி அவர்கள் ஒதுக்கப்பட்ட விதி வெறும் நானூறு கோடி ரூபாய் தான் மீனவர்களுக்கு ஒதுக்குனாங்க. ஆனால் இந்த பத்தாண்டுகள்ல மட்டுமே நாற்பதாயிரம் கோடி ரூபாய் மீனவர்களுக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பிரதமருடைய மீன் மீன்வள மேம்பாட்டுக்கான திட்டம், அதாவது பிரைம் மினிஸ்டர் மத்ஸ்ய சம்பதா யோஜனா என்ற திட்டத்தை நாம் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். மீன் வளத்தை பெருக்கி கொண்டிருக்கின்றோம். மீன் வளம், நம்மளுடைய மீனவர்கள் ஆழ்கடல்ல போய் மீன் பிடிக்க வேண்டும் என்பதற்காக ஆழ்கடல் மீன்பிடி படகுகளை கொடுப்பதற்கு அறுபது சதவீத மானியம் பிளஸ் முப்பது சதவீதம் கடனோட, பேங்கினுடைய கடனோட அவங்க ஆழ்கடல்ல போய் மீன் பிடிப்பதுன்னா இன்னும் அவர்களுக்கு மீன் வளம் நிறைய கிடைக்கும், அதை ஏற்றுமதி செய்யலாம் என்பதற்காக ஆழ்கடல் மீன்பிடி தொழிலை ஊக்குவித்திருக்கிறோம். அதே போல இந்த நீங்க சொல்ற அந்த பாக் ஜலசந்தியில தான் அந்த பிரச்சனைக்குரிய பகுதி. அந்த பகுதியில நம்மளுடைய பகுதியிலேயே மீன் வளத்தை பெருக்க வேண்டும் என்பதற்காக ஃபிஷ் ராஞ்சிங் என்று சொல்லக்கூடிய மீன் குஞ்சு வளர்ப்புகளை அதிகமாக அந்த இடத்துல நம்மளுடைய மத்திய அரசாங்கம் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, கடல் பாசியை, ஏன்னா மீனவர்கள் வந்து அந்த கடற்கரையிலேயே இன்னும் தொழிலை அபிவிருத்தி செய்வதற்காக கடல் பாசி வளர்ப்பு, அதுக்காக ஒரு ஸ்பெஷல் பார்க் இந்தியாவிலேயே முதல் முதல்ல ஒரு ஸ்பெஷல் பார்க் கொடுத்துருக்குன்னா அது தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் மாவட்ட மாவட்டத்துல தான் அந்த ஸ்பெஷல் பார்க்கானது கடல் பாசிக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் முதலில் கொடுக்கப்பட்டிருக்கிறது நம்மளுடைய தமிழ்நாட்டுக்காக தான். இப்படி மீனவர்களுடைய வளர்ச்சிக்காக ஒரு பகுதியில் நாம் திட்டங்களை நடை நடைமுறைப்படுத்திக்கிறோம். இங்க பிரச்சனை பிராக்டிக்கலாக மீனவர்கள் இயற்கை சூழல் அல்லது கடல் சீற்றம் அல்லது பல்வேறு காரணங்கள்னால அவர்கள் திசை மாறி அல்லது வழி தவறி சர்வதேச எல்லைகளுக்கு போகும் பொழுது ஸ்ரீலங்காவினுடைய பக்கத்து நாடான ஸ்ரீலங்காவிலிருந்து அவர்கள் கைது செய்யப்படுகிறது. அவர் கைது செய்யப்பட்ட உடனடியாக நம்மளுடைய அங்கிருக்கிற எம்பசியானது, நம்மளுடைய வெளியுறவுத்துறை சார்ந்த அலுவலர்கள் உடனடியாக தலையிட்டு அவர்களை இங்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். மீனவர்களுக்கு அதாவது ஒரு ஜாயிண்ட் கமிட்டி இருக்கிறது, தமிழ்நாடு அரசாங்கமும் இலங்கை அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் போட்டு ஒரு ஜாயிண்ட் கமிட்டியானது இருக்கிறது. இந்த ஜாயிண்ட் கமிட்டி கூட்டமானது அதிகாரி லெவல் மட்டத்துல அந்த கூட்டமானது தொடர்ந்து நீங்க எப்ப நடக்கணும் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒவ்வொரு பீரியாடிக்கெல்லாம் அந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கு. அது மா மந்திரிகள் அளவுல கூட்டம் நடக்க வேண்டியது கொரோனா காலம், அப்புறம் அங்கிருந்த அரசியல் சூழ்நிலைகள், இதெல்லாம் பல்வேறு காரணங்களால தள்ளி போய் நான் இருக்கும் பொழுது கூட அதுக்கான ஒரு கூட்டம் ஏற்பாடானது. அதுக்கு பிறகு அங்கிருந்த அரசியல் நிலைத்தன்மையற்றதுன்னு இருந்ததுனால அங்க கூட்டங்கள் தள்ளி போயிருக்கு. ஆனால் நாம எந்த நேரத்திலையும் கூட நம்மளுடைய மீனவர்களை உடனடியாக அங்கு கைது செய்யப்படும் போது உடனடியாக அவர்களை மீட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கோம்.
சார், அதே போல ஈடுபடும் மீனவர்களை மீட்டு வராங்க. ஆனால் படகுகள் வந்து பார்த்தீங்கன்னா மீட்கிறதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு படகுகளும் வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் இருக்குது. ஒரு தடவை நாங்கள் மாட்டிக்கிட்டோம்னா திரும்பி அந்த படகுகளை வாங்கி நாங்கள் மீள் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு மீனவர்கள் சொல்கிறாங்க.
கரெக்டுங்க, இது மீனவர்களுக்கு தெரியும் நாம அரசாங்கம் எந்த அளவுக்கு அவங்க கூட இருக்குன்னு. ஏன்னா வெளிநாடு அந்த நாட்டினுடைய சட்டம், அவர்கள் இந்த சட்டம் வந்து போட்டது இப்போ யூபி அரசாங்கத்துக்கும் இருக்கு. அவங்க அந்த சட்டம் போடப்படுது அவர்களை படகுகளை இதுக்கு முன்னாடி படகுகளை பிடி படகுகளை பிடித்து வைத்திருக்கிறார்கள். அதை வந்து பேச்சுவார்த்தை மூலியமாக தான் நாம் கொண்டு வர முடியும். அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கிறது.
சார், ஆனா இது வரைக்கும் எந்த ஒரு படகுமே வந்து தமிழகத்துக்கு இது வரைக்கும் வரலையே சார்.
அவர்கள்
முந்நூறுக்கும் மேற்பட்ட படகுகள் வந்து அங்க சிக்கிட்டு இருக்கு. பிளஸ்.
முன்னூறுக்கும் மேற்பட்ட படகுகள்லாம் இல்லைங்கன்னா சரியான டேட்டா கிடையாது அது. ஆனால் எவ்வளவு படகுகள் என இருக்கிறதோ அவர் படகுகளை மீட்டு வருவதற்கு தொடர்ந்து நாம் நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.
சார், இந்த பறிமுதல் செய்யப்பட்ட படகுகளுடைய உரிமையாளருக்கு நிவாரணங்கள் ஏதாவது கொடுக்க போறோமா, இல்லை அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு எந்த மாற்றம் ஏற்படுது?
நாம தான் சொன்ன நான் தான் நம்மளுடைய ஆழ்கடல் மீன்பிடி பிஎம்எம்எஸ்எல்னுடைய திட்டங்களை நாம் நடைமுறைப்படுத்தி அவர்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுவதற்காக. அதனால அந்த பிடிக்கப்பட்ட படகுகளை நாம் மீட்டு கொண்டு வருவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுத்துக்கொண்டிருக்கோம்.
சார், சட்டம் ஒழுங்கு விவகாரங்கள் பற்றி பாஜக தொடர்ந்து அறிக்கைகள் சொல்லிட்டு இருக்கு. ஆனா சட்டம் ஒழுங்குகள் மாறினதா தெரியுது.
இங்க பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இங்கே யாருக்கும் பாதுகாப்பற்ற சூழ்நிலையில தான் இருந்து கொண்டிருக்கிறது. கடந்த மாதம் பார்த்தோம், எத்தனை நம்மளுடைய சகோதரிகளுக்கு எதிரான அட்ராசிட்டிஸை நாம் பார்த்தோம். நேற்றைக்கு தான் நம்ம மகளிர் தினத்தை கொண்டாடி இருக்கிறோம். ஆனால் இந்த தமிழ்நாட்டில் நம்மளுடைய தாய்மாராகட்டும் சகோதரி ஆகட்டும் தனியாக ரோட்ல நடந்து செல்ல முடியாத அளவுக்கு ஒரு சட்டம் ஒழுங்குன்னா என்னன்னு கே கேட்குற அளவுக்கு தான் கேள்விக்குறியாக தான் இங்கு ச சட்டம் ஒழுங்கு நிலை இருந்து கொண்டிருக்கிறது. நாம பாரதிய ஜனதா கட்சி நாம் அந்த மும்மொழி கொள்கையை வலியுறுத்தி இன்றைக்கு கையெழுத்து இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அனைத்து பகுதியிலும் நல்ல மிகப்பெரிய அளவில் வரவேற்பு இருந்து கொண்டிருக்கிறோம்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி
நன்றி அண்ணா.